ஹே ஹாய் ப்ரியோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா FDA, mother of all deals. இது எல்லாமே நீங்கள் தொடர்ச்சியாக கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்க. நிறைய நியூஸ் சேனல்ஸில் அண்ட் ஆர்டிகல்ஸில் இதை பற்றி பார்த்துருக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளாக எளிமையாக இப்போ என்னங்கிறத முழுசாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு FDA அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா free trade agreement, mother of deals அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு இது வரைக்கும் வர்த்தக ரீதியாக நிறையா விஷயங்கள், நிறையா அக்ரிமெண்ட்ஸை வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. அதில் இது வந்துட்டு எல்லாத்த விடவும் ரொம்ப பெரிய ஒரு அக்ரிமெண்ட் பார்க்கப்படுது. அதனால தான் இதை மதர் ஆஃப் டீல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மதர் ஆஃப் டீல்ஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது பெரிய அக்ரிமெண்ட்டாக கேட்டால் ஆமாம். இந்த அக்ரிமெண்ட் யார் யாருக்கு இடையில நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் europian யூனியனுக்கும். இந்த யூனியனில் மொத்தம் 27 நாடுகள் இருக்குது அண்ட் 2 பில்லியன் பீப்புள் இருக்காங்க. ஸோ இந்த சந்தை, இந்த மார்க்கெட் வந்து ரொம்பவே பெரிய விஷயம். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது உள்நாட்டு உற்பத்தியில் 25% எடுத்திருக்கு. அண்ட் இந்த மார்க்கெட்டோட வேல்யூ எவ்வளோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 27 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ வந்துட்டு இந்த ட்ரேடுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் நமக்கு ரொம்ப வருஷமாக இந்த ட்ரேட்காக நம்ம காத்திருக்கோம். கிட்டத்தட்ட 20 வருடங்களாக இதுக்கு நம்ம காத்திருக்கோம். அதனால தான் இது எல்லா ட்ரேட்ஸை விட, எல்லா அக்ரிமெண்ட்ஸ் எல்லாத்த விட இது ரொம்பவே பெரிய டீலாக பார்க்கப்படுது. அண்ட் இந்த டீல் ஏன் இப்போ முக்கியம்? ஃபர்ஸ்ட்டு europian யூனியன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். europian union அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனியனில் ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், இத்தாலி போன்ற பெரிய பெரிய கண்ட்ரீஸ்லாம் இருக்குது. 27 கண்ட்ரீஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அண்ட் இந்த கண்ட்ரீஸ்லாம் ஒரே கஸ்டம்ஸ்க்கு கீழே வரும், ஒரே ட்ரேட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இந்தியாவும் ஜப்பானுக்கும் ஒரு வர்த்தக ரீதியாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறையா டேக்ஸுங்கிறது வந்து இருக்கும். இந்த யூனியனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ட்ரேட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஒரு பொருளுக்கு இந்த அளவுக்கு தான் டேக்ஸ், அது வந்து ரொம்ப அதிகமானதாக மோஸ்ட்லி இருக்காது, எல்லாமே வந்து ஓரளவுக்கு நியாயமானதாக இருக்கும். இந்த அளவுக்கு தான் டேக்ஸ் அப்படிங்கிறப்போ 27 நாடுகளும் அதையே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட்குள்ளே இப்போ நம்மளும் போக போகிறோம். இது அஃபிஷியலாக இன்னும் கையெழுத்திடப்படல, ஆனால் வந்துட்டு இது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ட்ரேடை பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவ்வளோ ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வருது. இப்போ இந்த ஒப்பந்தம் மூலியமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆகிற ப்ராடக்ட்ஸ்க்கெலாம் எவ்வளோ வந்துட்டு வரி விதிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90% வரி இல்லாததா, 90% வரி இல்லாததா நம்ம வந்துட்டு இம்போர்ட் பண்ண போகிறோம். அண்ட் இந்தியா வந்துட்டு இதுக்கு எவ்வளோ விதிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 96.6% எக்ஸ்போர்ட்டுக்கு, ஏற்றுமதிக்கு வந்துட்டு வரியை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அண்ட் சில பொருட்களுக்கெல்லாம் வந்து சுத்தமாக வரியே இல்லாத மாதிரி இந்தியா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து டாக்ஸே இல்லாமல் ஒரு விஷயத்த வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறோங்கிறப்போ அங்கே இருக்க மக்களால் அதை அஃபோர்ட் பண்ண முடியும். ஸோ அதனால அங்கே வந்து பையர்ஸ் அதிகமாகுவாங்க. அதனால இங்கே இருக்க பொருளாதாரத்துக்கு ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இங்கே டேக்ஸ் இல்லாமல் ஒரு விஷயம் வருது அப்படின்னா நம்மளாலையும் அதை ஈஸியாக வந்துட்டு ஆக்சஸ் பண்ண முடியும், நமக்கும் அஃபோர்டபுளாக இருக்கும். அண்ட் இது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். அண்ட் இந்த டீல் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்துட்டு இப்போ நிறைய டாக்ஸஸை வந்து விதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
50% வரி அண்டு சில விஷயங்களுக்கெல்லாம் 100% வரியை வந்து விதிச்சிருக்காங்க. அண்ட் இது நமக்கு மட்டும் தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, வெளிநாடுகளுக்கும் இந்த மாதிரியான தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வெளிநாடுகள் எல்லாமே சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம இப்போ அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைக்கணும் அப்படிங்கிறத முடிவா எடுத்திருக்காங்க. அண்ட் இந்த டைம்ல இந்த அக்ரிமெண்ட் நமக்கு கிடைச்சதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அண்ட் இது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பொருளாதாரத்துல ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அண்ட் இதனால நிறைய பயன்களும் இருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய ஹார்பர் பிளேஸ்லாம் இருக்கு. ஸோ வந்துட்டு தமிழ்நாட்டிலையும் வர்த்தகம் வந்து அதிகமாகும். ஆனால் சில ஃப்ளாபேக்ஸ்லாம் இருக்குது. அது என்னென்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிநாட்டில் ஒரு கார் வந்து இங்கே இறக்குமதி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ்லாம் இல்லாமல் ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் நமக்கு கிடைக்கும். அண்ட் உள்நாட்டு உற்பத்தியில் வர காரும் நமக்கு அதே ரேஞ்சில் கிடைக்கும் போது உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவாங்க. அண்ட் அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக், சிமெண்ட், உரம் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நமக்கு நிறைய செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது மிகப்பெரிய ஃப்ளாபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். ஒருவேளை இறக்குமதி மட்டும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சமநிலை உடைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது இந்தியாவுக்கு ஒரு ஃப்ளாபேக்காக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு இந்த சின்ன விஷயங்கள்லாம் தாண்டி இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் ஃபுல்லுமே பாசிட்டிவான விஷயங்கள் தான் இருக்குது. அண்ட் ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு வரி ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை வரியே இல்லாத விஷயங்களாக மட்டும்தான் வந்துட்டு இந்த ட்ரேட்னால நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விலையை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இந்தியா பெரும்பாலும் என்னென்ன எக்ஸ்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐடி, சாஃப்ட்வேர், டெக்ஸ்டைல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை பெரும்பாலும் எக்ஸ்போர்ட் பண்ணுது. அண்ட் இதை தாண்டி நிறைய விஷயங்களும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸில் நடந்துட்டு தான் இருக்குது. அண்ட் நமக்கு ரொம்ப பெரிய லக்ஸுரியான கார் கூட அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்க போகுது. நிறைய பொருட்களோட விலை வந்து இனிமேல் நமக்கு அஃபோர்டபுளான ரேட்டில் கிடைக்க போகுது. ஸோ இந்த ஒப்பந்தம் கையெழுத்து ஆகி இது செயல்முறைக்கு வந்த பிறகு இந்தியாவோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மிக எளிமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா brio நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோஸை நீங்கள் மேலும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.